கேட்ட கேள்விக்கு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லல என்ற குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. தலைப்போடு சம்பந்தமாக நீங்க என்ன கேட்டாலும் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பதில் சொல்லுவோம். அதே குற்றச்சாட்டை சொல்லக்கூடிய மதிப்புக்குரிய மௌலவி அவர்கள் ஒரே ஒரு கேள்வியத்தை நாங்கள் முன் வச்சோம். நீங்க உங்களோட கொள்கை சரின்றத குர்ஆன் ஹதீஸ், அந்த ஹதீஸ்களை சரின்னு எடுக்கிற அந்த ஹதீஸ்களை விதிகள், அப்ப அதுல அறிவுக்கு முரணானதையும் குர்ஆனுக்கு முரணானதையும் மறுக்கின்ற முறைமை இருக்குதுன்னு நீங்க எழுதிக்கிறீங்க. நாங்க படிக்காம வரல, சொன்ன மாதிரி படிச்சோம் இன்ஷா அல்லாஹ். புஸ்தகத்துல இருக்குது, அவ்வளோ நாங்க முன் வைப்போம். அதுல ஒரு விஷயம் கேட்டுக்கொள்ளுங்க நல்லா. என்ன எழுதிக்கிறாங்கண்டா, மௌலவி அவங்க மறுத்தாங்க வந்து நாங்க அறிவுக்கு முரண்படுறத எங்க மறுக்கிறோன்னு சொன்னோம்? அஃபாண்டம். நான் ஆரம்பத்திலேயே வாசி காட்டிட்டேன் அவங்களோட தலைவரோட கொள்கையை. பொய்யை சொல்லியாவது கொள்கையை நிலைநாட்டலாம், குர்ஆன் விளக்கம் எழுதி வச்சுறாங்க. அதை அமலும் செய்யறாங்க. அதுல ஒரு வடிவம் தான், அதாவது பகுத்தறிவுக்கு முரணானத்தை மறுக்கணும்னு நாங்க எங்க சொன்னோம்? உங்க நீங்க எழுதின புஸ்தகத்தை திருப்பி கொஞ்சம் வாசிங்க. வேணும்னா நான் ஒரு பகுதியை வாசிச்சு காட்டுறேன், எல்லாத்தையும் எனக்கு வாசிச்சு காட்ட டைம் இல்லை. அப்படி தேவைண்டாலும் வந்து வாசிச்சு காட்டலாம் இன்ஷா அல்லாஹ், வேற நேரங்கள் இந்த சபையில். நீங்க உங்களோட இந்த ஹதீஸ்கள் குர்ஆனுக்கு முரண்படுமா இந்த புஸ்தகத்தை நீங்க போட்டதாக சொன்னீங்க, அல்ஹம்துலில்லாஹ், பிரச்சனை முடிஞ்சு போச்சு. இப்ப நீங்க அந்த புஸ்தகத்துல எட்டாம் பக்கத்தை பெரட்டுங்க. நீங்க பெரட்டி வாசிச்சால் நீங்க எழுதிக்கிறீங்க குர்ஆனுக்கும், எதுக்கு குர்ஆனுக்கு அதான் வச்சு கொண்டிருக்கிறீங்களே, அது பிரச்சனை இல்லை. குர்ஆனுக்கு முரண்படும்ன்றது உங்களோட கொள்கை. நியாயமான உணர்வுகளுக்கும் மாற்றமாக, இந்த நியாயமான உணர்வு எங்கிருந்து வந்தது? உணர்வு, இந்த நியாயமான உணர்வு உணர்வு ஒன்று நீங்க எழுதினத்தை கொண்டு உங்களோட சிந்தனை நீங்க குறிப்பிடல, இல்ல வேற மூணாவது ஒன்று சொல்றீங்களா? சிம்பிளா பதிலாளிங்க, நாங்க சிம்பிளா கதைப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்பதான் மக்களுக்கு தெரிய வரும். பயான் பண்றேன்னா அதை விட நல்லா பயான் பண்ணக்கூடிய எவ்வளவு பெரிப்பாங்க. நீங்க ஒத்த ஒத்த வரியாக, உணர்ச்சிகள் எல்லாம் அங்க அவசியப்படாது, ஒத்தொத்த வரியாக கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. முதல் கேள்வியை நாங்க திருப்பியும் வைக்கிறோம், என்ன காரணம்னு சொன்னா பதில் வரல. அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன், அரபு தெரிஞ்ச உலமாக்கள் சபையிலையும் இருப்பீங்க, வெளியில உள்ள உலமாக்கள்கிட்ட நிதானமாக போட்டு கேளுங்க, இதை மொழிபெயர்ப்பு என்னன்னு கேளுங்க. அவர்கள் அல் குர்ஆனை கருத்தூன்றி கவனிக்க வேண்டாமா?
கேட்டு போட்டு அல்லாஹ் சொல்றான் வந்து, இது அல்லாஹ் அல்லாதவர்களிடமிருந்து வந்திருந்தால் எது? முன்னால குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், அந்த குர்ஆனை பத்தி சொல்ற நேரம் சொல்றான் வந்து இதில் இது அல்லாஹ் அல்லாதவரிடமிருந்து வந்திருந்தா அதுல கருத்து முரண்பாடு இருக்கும். இதுக்கும் ஹதீஸுக்கும் என்ன சம்பந்தம்? கேட்ட அந்த கேள்விக்கு ஒத்த வரியில பதில் தந்தா கூட ஷேக் எங்களுக்கு போதும். நீங்க ஒத்த வரியில பதில் சொல்லுங்க. இந்த குர்ஆன் வசனத்துல குர்ஆனுக்கு முரணாக ஹதீஸ் வரும் காட்டுங்க. ஆஹ் அப்படி இல்ல, சரியான விளக்கம் இருக்குது. குர்ஆனும் ஹதீஸும் வஹீன்னு நாங்க ஏற்கனவே சொல்லிட்டோம். குர்ஆனுக்கு முரணாக சஹீஹான ஹதீஸ் வராது. அதே மாதிரி சஹீஹான ஹதீஸுக்கு குர்ஆனும் முரணா வராது, ரெண்டும் வஹி. நீங்க ஒன்றுக்கு ஒரு நியாயம் ஒன்றுக்கு ஒரு நியாயம் சொல்றீங்க. உங்களோட உங்களோட புரியாத தன்மை நாங்க ஏற்கனவே சொல்லிட்டோம். உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை இதுதான். குர்ஆன் வசனத்தை ஓதுவார்கள், அவர்களுக்குரிய ஆதாரம் என்று நினைப்பார்கள், அவர்களுக்கு எதிராக இருக்கும். அதற்குரிய சான்றுதான் அது. முதலாவது செய்தி நீங்க கவனிக்க வேண்டியது. திருப்பியும் அந்த கேள்வியை பதில் சொல்றோம், பதிகிறோம், வேற தூரத்துக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாவது விஷயம் நாங்க இங்க சொல்ல சொல்ல விரும்புகின்ற விஷயம் வந்து முன்வைக்க விரும்புகின்ற விஷயம், மதிப்புக்குரிய மௌலவி அவர்கள் கேட்டாங்க, அதாவது பகுத்தறிவுக்கு முரண்படுறதை நாங்க எங்க மறுத்திருக்கிறோம்? இது அந்த பொய்யை சொல்லியாவது கொள்கையை கொள்கையை வளர்க்கலாம் சொல்லிட்டாங்களே, குர்ஆனுக்கு விளக்கமே எழுதிட்டாங்களே, அது இஸ்லாமிய வழிமுறைன்னு சொல்லிட்டாங்களே, அந்த வழிமுறை அமல் செய்தாங்க. அதன் அடிப்படையில தான் அவர் கேட்டிருக்கலாம் என்று அந்த கொள்கை அவங்கள்ட்ட இருக்குது. நாங்க இது உள்ளங்களை தோன்றது இல்லை. உங்களோட கொள்கை, உங்களோட உலக உலகத்தை உலகளாவிய தலைவர் பி ஜெயினுல் ஆப்தீன் அவர் தெளிவாக எழுதியிருக்கிறாரு. அதாவது தண்ட கொள்கையை நிலைநாட்டுவதற்காக பொய் சொல்லலாம், சாதாரண வார்த்தைகள் இல்ல, இது இப்ராஹிம் நபியுடைய முன்மாதிரி என்று எழுதுகிறாரு. ஒருவேளை அதை நம்பி நீங்க சொன்னீங்களா? நீங்க இந்த திருப்பியும் நான் வாசி காட்டுறேன், நான் குர்ஆனுக்கும் அதுதான் நீங்க சொல்லிட்டீங்க, உங்களோட கொள்கை பிரச்சனை இல்லை. நியாயமான உணர்வுகளுக்கும் மாற்றமாக தன் பெயரால் அறிவிக்கப்படும் செய்திகளை ஏற்றுக்கொள்ள கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தெளிவுபடுத்தியுள்ளார்கள். நபி அவங்க சொன்னாங்களா இல்லையான்றதை அடுத்தது எடுத்து வைக்க போறேன் நான். அடுத்த இடி இருக்குது, விளங்கிச்சா? முதல் கேள்விக்கு ஒரு கேள்வி வச்சிருக்கீங்க, பதில் வரல. ரெண்டாவது கேள்வியை முன் வச்சேன்னு ஒரு அபாண்டம். மார்க்கத்தை வளர்க்கறதுக்கு நீங்க பொய் சொல்லாதீங்க, எங்கட இஸ்லாத்துக்கும் சேர்த்து இழிவு வருது. பணிவாக வேண்டிக் கொள்றேன் நான். இது ஹதீஸ்ல வந்து மர்மையில இந்த இரட்டை அர்த்தம், இது பொய் கூட இல்லை, அரபு மொழியில் ஒரே வார்த்தை பயன்படுத்தப்படும். ஒரு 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 பெண்ணை தங்களுடைய மனைவியை சகோதரி என்று சொல்கின்றார்கள். அதற்கு விளக்கம் அந்த நபியே சொல்லுகின்றார்கள், நீ மார்க்கத்தில் என்னுடைய சகோதரி, அப்படியானால் பொய் இல்லை.
இப்படி இரட்டை அர்த்தத்தில் பேசியதையே குற்றமாக கருதுகின்ற உலுல் அஸ்ம், உயர்தரம் உறுதியான நபிமார் என்று சொல்லுகின்ற நபியின் பெயரால் இஸ்லாத்தை பொய் சொல்லியும் வளர்க்கலாம். இப்படி ஒரு கேடு கெட்ட கொள்கை அவசியம் தானா? வெட்கக்கேடு. சாலிம்கிட்ட பால் குடி, சாலிம் சாலிம் பார்த்தீங்கன்னா பால் குடிச்சாங்களாம், வெட்கமாம், ஆபாசமாம். உலகத்துல எந்த ஒரு மதமும் அங்கீகரிக்காத சாதாரண ஒரு மனிதன், அதாவது நாஸ்திகர் எழுதிக்காங்க, கடவுள்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இவங்கள்ட்ட போய் சொல்லி பாருங்க, வந்து நாங்க போய் சொல்லி கொள்கை வளர்க்கிறோம். ஏ அவன் அதாவது முகத்துல துப்பிட்டு போவான். இதுதான் இஸ்லாம். உங்கள்கிட்ட கேட்கிற கேள்விக்கு நேரடியாக பதில் வேணும் எங்களுக்கு. நாங்க கேள்வி கேட்கிறோம், பொய்யை சொல்லி கொள்கை வளர்க்கலாம் என்ற அடிப்படையில நீங்க சொன்னது, அதாவது அறிவுக்கு முரண்படுவதை நாங்கள் எங்கே மறுத்தோம்? இது அஃபாண்டம். இந்த புஸ்தகம் நாங்களா வந்து எழுதினோம்? ஹதீஸல் குர்ஆனுக்கு முரண்படுமான்ற புஸ்தகத்தை நாங்களா எழுதினோம்? அல்லது இந்த பக்கம் எட்டு எட்டாம் பக்கத்துல இந்த செய்தி இல்லைன்ற அடுத்த பொய்யை எழும்ட சொல்லுங்க மக்களுக்கு முன்னால். எங்களுக்கு ஸ்கிரீன் வசதிகள் இல்லாம இருக்கலாம், புஸ்தகம் கையில இருக்குது, புஸ்தகம் கையில இருக்குது. நீங்க சொன்ன மாதிரி விவாதம் சில வேளை உங்களுக்கு இதை முன்னுக்கு நிரூபிக்க இயலாத பட்சத்துல சபையோர்கள் முடிவெடுங்க, அல்லாஹ் பயந்து முடிவெடுங்க. நாங்க கேட்கிற கேள்வி, இவங்க ஆதாரம் முன் வச்சாங்களா? எதுக்கு? நாங்க ஒரு தலைப்பு போட்டிக்கிறோம். உங்களோட புஸ்தகத்துல ஏன் இத்தனை தலைப்பு போட்டிக்கிறீங்க? முதலாவது தலைப்பு என்ன போட்டீங்க? இதோ எழுதப்பட்டிருக்குது. இப்ப இதில் உள்ள அத்தனை தலைப்பையும் விவாதி, இந்த தலைப்புக்கே இரண்டு நாட்கள் விவாதம் செய்வோமா கேட்டார்கள் நண்பர் அப்துல் ராசிக் அவர்கள். மறுக்க மாட்டார்கள். சில நல்ல பண்புகளை காணுகின்றோம். பாவம், தலைவரால் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள். எனவேதான் பி ஜெயினுல் ஆபிதீனை அழைத்தோம், அல்லது புத்தகத்தை எழுதி அப்பாஸ் அலியை வர சொன்னோம். அத்தனையும் பொய்கள். அதிலே ஒரு பொய், அறிவிற்கு முரண்படுவதை நாம் மறுப்பது என்று எங்கே சொன்னோம் என்று நாங்கள் கேட்டிருக்கின்றோம். இதற்கு நீங்கள் பதில் சொல்லி விட்டுத்தான் அடுத்த விடயத்திற்கு செல்ல வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் பதில் சொல்லவில்லை என்ற குற்றச்சாட்டை எப்படி சுமத்துவீர்கள்? எனவே உங்களுடைய கொள்கை குர்ஆனுக்கு அறிவிப்பால் அறிவிப்பாளர் வரிசையை மட்டும் பார்ப்பதாக நினைக்கின்றார்கள். அதெல்லாம் நாங்கள் சொல்வோம் இன்ஷா அல்லாஹ். படிப்படியாகத்தான் சொல்ல வேண்டும். ஒரே நேரத்திலே ஆயிரம் வார்த்தைகளை கதைக்க முடியுமா? ஆயிரம் கேள்வி என்றால் எங்களாலும் சுமத்தி விடலாம். உங்களால் பதில் சொல்ல முடியாது, நேரம் போதாது. இப்படியான அநீதத்தனமான வேலைகளிலே நாங்கள் ஈடுபட மாட்டோம். ஒரு மனிதனுக்கு பதில் சொல்லக்கூடிய சந்தர்ப்பம் வேண்டும். அந்த அடிப்படையில் இரண்டு முக்கியமான கேள்வியை முன்வைத்திருக்கின்றோம். ஒன்று, நீங்கள் ஓதிக்காட்டிய குர்ஆன் வசனத்தில் ஹதீஸ்கள் குர்ஆனுக்கு முரண்படும் என்று எங்கே இருக்கின்றது? நேரடியாக அந்த குர்ஆன் வசனத்தை வைத்து எடுத்து காட்ட வேண்டும். இரண்டாவது, அறிவுக்கு முரண்படுவதை நாம் மறுக்கவில்லை என்று நீங்கள் சொன்ன பொய், புத்தகத்திலே நாம் பக்கத்தை சொல்லியிருக்கின்றோம். புத்தகம் தேவை என்றால் தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். இதற்கு நீங்கள் பதில் சொல்லிவிட்டு ஏனைய விடயங்களை நீங்கள் கதையுங்கள். நாங்கள் படிப்படியாக வருவோம். சபையினருக்கு இன்றைய தலைப்பை நாங்கள் தெளிவுபடுத்துவோம். இரண்டு நாட்கள் இந்த ஒரு தலைப்புக்கே போதாது என்று ஒத்துக்கொண்டவர்கள் அல்லாஹுக்காக நீங்கள் அடுத்த தலைப்புக்கு இந்த இந்த விவாதத்திலே செல்ல வேண்டாம். விருப்பமாக இருந்தால் அடு அதாவது மக்களுக்கு வசதியான நாங்கள் எப்போதும் தயார். என்ன தலைப்பு வேண்டுமோ நீங்கள் தலைப்பை இடுங்கள், நாங்கள் தயார். கடைசி வரைக்கும் ஹதீஸை மறுக்கின்ற குஃப்ரான கொள்கைக்கு இடம் கொடுக்க மாட்டோம். எனவே திருப்பியும் நாங்கள் கேட்கின்றோம், உங்களுடைய நிலைப்பாட்டிற்கு ஆதாரம் வையுங்கள். சொன்னார்கள். இந்த
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரிய சகோதரர்களே, குர்ஆனுக்கு எதிராக நபி சொன்னார்கள் என்று சொல்லி அல்லாவின் மீது அநியாயத்தை இட்டுக்கட்டக்கூடிய மாபாவிகள், காஃபிர்கள். அல்லாஹ் மீது இட்டுக்கட்டவன் யாரு? காஃபிர்கள். குர்ஆனுக்கு முரண்படக்கூடிய செய்தி எவன்லாம் நியாயப்படுத்த வருகிறானோ வருகிறார்களோ அவள் எல்லாமே அல்லாஹ் மீது இட்டுக்கட்டக்கூடிய பாவிகள் என்று நாங்கள் நிரூபித்து வர்றோம். கேள்வி வைத்தோம், வாதங்களை வைத்தோம். வாதத்திற்கு பதில் சொல்லாமல் உங்கள் பிஜே இங்க ஏன் விவாதத்துக்கு வந்தீங்க? பிஜேயோட விவாதம் சொன்னேன்னா அவர்கிட்ட போய் பேசுங்க, இங்க எதற்கு வந்தீர்கள்? எவனோ ஒருத்தன் புக் எழுதுனானாம், அந்த புக்குக்கு மட்டும் பதில் எழுதிட்டு வந்திருக்காங்க போல் இருக்கு. கருத்தை நாங்கள் வைக்கின்றோம், விவாதிப்பவர்கள் இங்கே இருக்கின்றோம். எவனோ எழுதிய புத்தகத்திற்கு அவனை நீங்கள் அழைத்தீர்கள், உன்னிடம் தான் பேசுவோம் என்று சொன்னீர்கள். இன்றைக்கு அந்த புக்குக்கு மட்டும் இவங்க பதில் பாட்டு வந்திருக்காங்களாம். நாங்க இங்க இருக்கிறோம், எதுக்கு இப்ப நானே இங்க இருக்கும்போது என்னுடைய புக்கிற்கு எதற்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும்? கருத்தை வைக்கின்றோம், திராணி இருந்தால் கதிர் கருத்திற்கு பதில் சொல்ல வேண்டும். இப்ராஹிம் நபி பொய் சொன்னாரா? அதுக்கும் குர்ஆனுக்கும் முரண்படக்கூடிய விஷயத்துக்கும் என்னப்பா சட்டம்? நபிகள் நாயகமே இப்ராஹிம் நபி பொய் சொன்னான்னு சொல்கிறார்கள், நீ அதற்கு மாற்றமா உட்கார்ந்து கொண்டு இப்ராஹிம் நபி ரெண்டு அர்த்தத்தில் பேசினாங்களாம். அப்ப நபியை மறுக்கிற காஃபி நீங்க தானே? நபிகள் நாயகம் சொன்னாங்க இப்ராஹிம் நபி மூணு பொய் சொன்னாங்கன்னு சொல்லி. அதற்கு நான் இப்ப உள்ள செல்லல. இவங்க நோக்கம் என்னது? வைக்கக்கூடிய வாதங்களுக்கு பதில் இல்லை. நாங்கள் கேட்டோம், ஏன்பா நல்லவர் அறிவிப்பாளர் நல்லவராக இருந்தால் அது நபி சொன்னதுதான் நீங்க சொல்றீங்களே. ஹசான் பின் சாபித் ஜிப்ரீலை கொண்டு அல்லாஹ் வலுப்படுத்துகிறான் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். அவர் ஆயிஷா மேல் அவதூறு பரப்பினானே, அவதூறு பரப்பினாரே, மிஸ்டர் ஆயிஷா மேல் அவதூறு பரப்பினாரே, நல்லவர் என்று பார்த்து அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள சொன்னானா? கேள்வி எவ்வளவு அற்புதமான கேள்வி. நம்முடைய பார்வையில் நல்லவராக இருந்துவிட்டால் அவர் பொய்யே சொல்ல மாட்டார் என்று நீங்கள் சொல்கிறீர்களா? நம்முடைய பார்வை நல்லவனாக இருந்தால் அவன் தவறே இழைக்க மாட்டான். மறுமை நாள்ல நரகத்துல இறப்பையை கையில் வைத்துக் கொண்டு சுற்றி வருவான். சொர்க்கவாசியை கேட்பான், நீதானே தீமையை தடுத்தாய், ஏன் நரகத்திற்கு வந்தாய்? நான் உங்களுக்கு சொன்னேன், நான் செய்யவில்லை. அப்ப நம்முடைய பார்வையில் கடைசி வரை நல்லவன்.
அங்க போனா தான் தெரியுது அவன் கெட்டவன் சொல்லி. அப்ப ஒரு நல்லவனாக இருந்து விட்டால் அவன் பொய்யே சொல்ல மாட்டான், தவறே செய்ய மாட்டான் என்று சொல்ல வரைதான் கேட்டோம். அதுக்கு பதில காணும். அப்ப நீங்க எங்க விவாதத்தை எங்க திசை திருப்ப போகிறீர்கள் சொல்லுங்க. நீங்க வைக்கிற கேள்விக்கு பதிலே சொல்ல மாட்டோம், இந்த புக்கை புக்கை காட்டுவோம்னு சொல்லி அந்த புக்குக்கு நாங்க விவாதிக்கிற ஆட்கள் இங்க உட்கார்ந்து கொண்டு இருக்கிறோம். அடுத்து கேளுங்க, மந்த புத்திங்க அழகா நிரூபிக்கிறாங்க பாரு. குர்ஆனை ஓதுவார்கள், ஆனால் தொண்டை குழியை தாண்டா ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, இங்க நிரூபிக்குது பாருங்க. அல்லாஹ் சொல்ற அற்புதமா, அஃபலா யததப்பருன குர்ஆன், இந்த குர்ஆனை அவர்கள் ஆய்வு செய்ய வேண்டாமா? குர்ஆன் என்பதற்கு அல்லாஹ்விடம் வந்த என்பதற்கு எது ஆதாரம்? லவ் கான மின் இந்தி கைரில்லா, அல்லாஹ் அல்லாதவரிடமிருந்து வந்திருந்தால், அல்லாஹ் என்ன சொல்றான்? குர்ஆன் என்பதற்கு ஆதாரமே அல்லாஹ் அல்லாஹ்விடம் வந்திருந்தா இதுல முரண்பாட்டை கண்டிருப்பீர்கள். அப்ப அல்லாஹ் இதுல என்ன அல்லாஹ் சொல்ல வருகிறான்? அல்லாஹ்விடமிருந்து வந்திருந்தால் முரண்பாடு இருக்காது. அப்ப வஹி ஹதீஸ் என்பது நபி சொன்னது என்பது வஹி, நாங்க உளப்பூர்வமா நம்புறோம். அல்லாஹ்விடமிருந்து வந்ததுதான் நபி சொன்ன அந்த விளக்கம். அப்ப அல்லாஹ்விடமிருந்து வந்தால் முரண்பாடு இருக்காது என்பது குர்ஆனுக்கு அல்லாஹ் சொல்கிறான். அப்ப ஹதீஸும் அல்லாஹ்விடமிருந்து வந்திருந்தால் அதில் முரண்பாடு இருக்குமான்னு கேள்வியை சின்ன பிள்ளைக்கு விளங்குற மாதிரி கேட்கிறோம். அங்க குர்ஆன் தானே இருக்கிறது, அங்க குர்ஆன் தான் இருக்கு. குர்ஆனுக்கு அல்லாஹ் என்ன அளவுகோல் வைக்கிறானோ அது எதற்கும் பொருந்தும். ஹதீஸுக்கும் ஒண்ணு அல்லாஹ் சொல்றானே, குர்ஆனை படிக்கிறீங்களே தொண்டை குழி தாண்ட மாட்டுக்க. நபிகள் நாயகம் அழகா சொல்லி காட்டுறாங்க. நபி என்ற யார் தெரியுமா? வமா உரீது அன் உஹாலிஃபக்கும் இலாம அனுகாக்கும் அணுகு, எதை நான் தடுக்கிறேனோ அதில் உங்களுக்கு மாற்றமாக நடப்பதை விரும்ப மாட்டேன். நபினா யாரு? குர்ஆன்ல அல்லாஹ் சொன்ன நபி தான் நமக்கு சொல்லுவாங்க. குர்ஆன் உன்னை தடுத்து விட்டால் அதற்கு மாற்றமாக நபி நடக்க மாட்டார்கள். அப்ப நாங்க வந்து தெளிவா சொல்லி காட்டுறோம், அறிவிப்பாளர் நல்லவராக இருந்தாலும் குர்ஆனுக்கு முரணாக வரும் என்று சொன்னால், எந்த விதத்திலும் பதில் சொல்ல முடியாது சொன்னால், குர்ஆனுக்கு முரணாக வந்தாலே மறுக்க வேண்டும் என்ற கொள்கை கிடையாது. அது எந்த விதத்திலும் விளக்கம் சொல்ல முடியாது. அல்லாம இட்டுக்கட்டி தான் விளக்கம் சொல்ல முடியும். நாங்க அதை கேள்வி கேட்டு சாலிம் எடுத்து வச்சோமே, நீங்க அல்லாம எப்படிலாம் இட்டு கட்டுவீங்க? பதில் சொல்ல வந்தால் அல்லாஹ்வின் மீது இட்டு கட்டுவீர்கள். இட்டு கட்ட உங்களை பதில் சொல்ல முடியாது. அடுத்து ஒரு ஆதாரத்தை எடுத்து வைத்தோம், அதுக்கு பதில் சொல்ல வந்தா அல்லாம இட்டு கட்டி காஃபிரா போவீர்கள். நீங்களும் இட்டு கட்டுகிறீர்கள். வெளியே யாரெல்லாம் இந்த குர்ஆனுக்கு முரண்படக்கூடிய செய்தியை நபி சொன்னது வாதிக்க வருகிறானோ அவர் அனைவரும் இட்டு கட்டுகிறார்கள். குர்ஆனை மறுக்கக்கூடிய காஃபிர்களாக இருக்கிறார்கள். கேள்வி வைக்கிறோம், நபி சொல்லுவாங்களா?
ஆதாரத்தை எடுத்து வைக்கிறோம்ல, வாதிக்க வந்தவங்க பதில் சொல்ல வேண்டுமா இல்லையா? ஏன் வாய் மூடி மௌனிகளாக இருக்கிறீர்கள்? ஏன் யாரோ எழுதிய புத்தகத்தை கொண்டு வந்து காட்டுகிறீர்கள்? அப்ப தலைப்பு எதுக்கு போட்டீங்க? நாங்க அந்த புக்கை தான் விவாதிப்போம் சொல்ல வேண்டியதானே. உங்க தலைவர் பிஜே, எங்களுக்கு யாரும் தலைவர் கிடையாதுங்க. எங்களுக்கு அல்லாஹ்வுடைய வஹி தாங்க மார்க்கம். உங்களை மாதிரி மனோ இச்சையை பின்பற்றக்கூடிய நாங்கள் கிடையாது. ஹதீஸ்களை ஹதீஸ்களை நான் கேட்கிறேன், ஹதீஸ்களை அல்லாஹ் உண்டாக்கியதா? அல்லாஹ்வுடைய வேதத்துக்கு எதிராக இருந்தாலும் ஹதீஸ்களை தூக்கி பிடிப்பீங்களா? குர்ஆன் சுன்னாவிலிருந்து ஹதீஸ்களை எடுக்க வேண்டுமா, அல்லது எவனோ எழுதி வைத்ததை நீ வேதமாக ஏற்பீர்களா? வகை யார் பின்பற்றீங்க? அப்ப நீங்க சத்தியத்தில் இருக்கிறீர்களா அசத்தியத்தில் இருக்கிறீர்களா? கேட்கிற கேள்வி விவாதத்தை நான் கரெக்டா கொண்டு போறோம். நீங்க என்ன செய்றீங்க? தேவையற்ற சம்பந்தமில்லாத கேள்வியை நீங்க எடுத்துக்கொண்டு நாங்க இந்த சபையில என்ன வாதம் வைக்கிறோமோ, இந்த சபையில் என்ன கருத்தை சொல்கிறோமோ அதற்கு நீங்க பதில் சொல்லுவாங்க.
அடுத்தது அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த வழிகேடர்கள்ட்ட எல்லாம் ஒரு ஒற்றுமை இருக்கும். அதை இந்த விவாதத்தில் நீங்க பார்க்கலாம். அவங்க தரப்பிலிருந்து வெளியே வர்றது எப்படின்னு கேட்டா, பொதுவா இந்த மதுஹபாதிகள் எடுத்தீங்க மதுஹபாதிகள் எடுத்தீங்கன்னு சொன்னா மதுஹபுகளில் ஆபாசம் இருக்குதா என்று தலைப்பு போட்டு அந்த குப்பைகளை பத்தி பேசினா என்ன சொல்லுவாங்க? அது தலைப்புக்கு அப்பால் பட்டது, அதை நாம் பேச மாட்டோம்னு கடைசி வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதை இங்க நீங்க பார்க்கலாம். இது தலைப்புக்கு அப்பா என்னது தலைப்புக்கு அப்பால் பட்டது நான் கேட்கிறேன். தெளி இவ்வளவு பெரிய எழுத்துல போட்டு வச்சிருக்குது, சரியா திரும்பி படிச்சு பாருங்க. அது அது மட்டும் இல்லாம இவர்கள்ட்ட இருந்த இவர்கள் பொய்யர்கள்ன்றதுக்கு ஆதாரம் என்னண்டா முரண்பாடு. என்ன முரண்பாடுன்னு சொன்னா பாருங்க, ஃபர்ஸ்ட்டுக்கு இவங்க பில்டப் தான், எல்லாம் பில்டப். நாங்க அப்படி இப்படி ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன சொன்னாங்கண்டா, இந்த தலைப்பு விவாதிக்க நேரம் போதாது, இவர்கள் சம்மதித்தால் இதற்கு பின்னாடி ஒப்பந்தம் போட்டு மீண்டும் விவாதிப்போம்ன்றாங்க. பின்னாடி அவரே சொன்னாரு, ஒப்பந்தத்துல வச்சு இவங்க கேட்டாங்க டைம் போதாது, இன்னொரு நாள் போடுவோமான்னு சொல்லி கேட்டாங்க, ஆனா மருத்துவம்னு சொல்றாங்க. விளங்குதா? இப்ப இவங்க சீன் பில்டப், ஆ இன்னொரு நாள் கேட்டோம், ஆமா கேட்டோம் தான், இதுவும் கேட்டோம், சூனியத்தை பத்தி தலை தனி தலைப்பு போட்டு விவாதி விவாதிப்போமான்னு கேட்டோம், முடியாதுன்னு சொன்னீங்க. இப்ப வந்துகிட்டு தலைப்பு போடுவோமா ஒப்பந்தம் போடுவோமா, போட்டதுக்கு முடிவு கட்டம் கொண்டாது. அதுக்கு பின்னாடி அடுத்ததை பார்ப்போம்.
சரி, அதோட ஆலிம்சாட்ட முன்னுரையிலிருந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். கேட்டதுக்கு பதில் இல்லை. ஆனா என்ன சொல்றாங்கன்னா, சகோதரர்களே மனசாட்சிப்படி சிந்தித்து பாருங்கள், கேள்விகளா அடுக்குறீங்க, மனுஷன் பதில் சொல்லணுமா வேணாமா? எங்களுக்கும் கேள்வி கேட்க தெரியும், நாங்கள் மனசாட்சிப்படி யோசிக்கிறோம், அதான் கேட்காமல் இருக்கிறோம். உங்களை யாரு வாப்பா கேட்க வேணாம்டா, நாங்க வேணாம்டாமா? கேளுங்க, முன்னாடி கேளுங்க. கொஞ்சம் பேர் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சாங்க, புட்டிப்போம் தக்லீதுவாதிகள் அப்படி இப்படி அவங்கடாக்களே நேத்து கூட ஒரு கலாச்சிட்டாங்களாம் அப்படி போட்டுக்கிட்டு. நான் கேட்கிறேன், பிடிக்கிறதுக்கு முன்னாடி நிக்கிறமே, இதுல இருந்து கேள்வி கேளுங்கன்னா இதுல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பிஜே எழுதினாரு, நான் பிஜேட தர்ஜுமா தலைப்பா இந்த புக்கு தலைப்பா? எட்டாம் பக்கம் பாருங்கள். நீங்க வாசிச்சதுக்கு கீழையும் படிச்சு காட்டுங்க. எட்டாம் பக்கம் பார்க்க சொன்னீங்கல்ல, அடுத்து ஒரு ஹதீஸ் வருது, அதையும் படிச்சு காட்டிருங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, தலைவரால் ஏமாற்றப்பட்டு விட்டார்கள். இதா நான் கேட்கிறேன், டைம் பத்தல, எங்களுக்கு டைமே கிடைக்குதுன்னு நாங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோம். சாலிமுக்கு பதிலங்க, பால் கொடுத்தாங்களா இல்லையா, குடிச்சாங்களா இல்லையா, அதை சொல்லிருங்க. அதே மாதிரி ஹம்சுரலாத்தின் அதை சொல்லிருங்க. மூசா நபி அடிச்சாங்களா இல்லையா, அப்படி அடிக்க முடியுமா முடியாதா சொன்னோம்ல ஒரு ஹதீஸ், மூசா நபி மலக்குல் மௌத்துக்கு கன்னத்துல அரைஞ்சாங்கண்டு உடனே மலக்குல் மௌத் அல்லாட்ட போய் சொன்னாராம், யா அல்லாஹ் யார்கிட்ட போய் நீ அனுப்பிட்ட, செவிட்டுல தந்து அனுப்பிட்டார் எனக்கு அப்படின்னு சொல்லி. அப்ப உடனே அல்லாஹ் சொல்லி அனுப்பினா, மூசா நபிக்கு வேற ஒரு ஐடியாவை கொடுத்து மூசாவை போய் கையை வைங்க அப்படி வரையும். நான் கேட்கிறேன், இப்படி பேசலாமா? இந்த ஹதீஸுக்கு எங்க உங்கள்கிட்ட பதிலு? அதே மாதிரி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இந்த மிஸ்தகு தெளிவாக எடுத்து வச்சோம், மிஸ்தகு அதே மாதிரி ஹஸ்ஸான் இப்னு சாபித், இந்த ரெண்டு பேரையும் அல்லாஹ் பார்த்தானா இல்ல ஆயிஷா மேல இப்படி சொல்லலாமான்றதை பார்த்தானாண்டு ஏன் பதிலுக்கு வர மாட்டேங்கிறீங்க? குர்ஆன் வசனத்தை கேட்டீங்க, அதுக்கு தெளிவாக இப்ப பதில் சொல்லிட்டோம். நீங்க கேட்கிற கேள்வியை தாராளமா கேளுங்க, நாங்க பதில் சொல்ல ரெடியா இருக்கிறோம். எங்களுக்கு மனசாட்சி இருக்குதா இல்லையா? உங்களை மாதிரி கேட்க முடியுமா இல்லையா? அடிக்கிட்டு போயிருக்கிறோம், இப்ப இதை விட்டு நகர மாட்டோம்.
பெரிசா கேட்டாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்.
ஆ பல பேரை என்ன செஞ்சோம்னு கேட்டா, இந்த தலைப்புக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு வராம என்ன செஞ்சுட்டாங்கன்னா, விசா இல்ல அது இல்லைன்னு ஓடிட்டாங்க. இப்ப கொண்டாந்து உட்கார வச்சதுக்கு பிறகும் உள்ளே வரமாட்டோம், உள்ளே வரமாட்டோம். நான் கேட்கிறேன், இந்த புக்கு தானேங்க தலைப்பு, புக்குல நான் கேட்கிறேன் பொருள் அடக்கத்தை படிச்சு காட்டிருங்க. நாங்க இந்த புக்கை தாண்டி எங்கட வாதம் ஹம்சுரலா, அதே மாதிரி பால்குடி சட்டம், இதெல்லாம் இந்த புக்கை தாண்டி வைக்கல.